Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 67ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், பூமியின் எல்லைகளெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும். ஆம் பிரியமானவர்களே, வேதத்திலே இப்படி சொல்லப்படுகிறது, இந்த பூமியின் எல்லைகளெல்லாம் கர்த்தருக்கு பயந்திருக்குமா? ஏனென்றால் கர்த்தர் இந்த பூமியும் வானத்தையும் பூமியையும் கர்த்தர் உண்டாக்கினார். உண்டாக்கி அதிலே ஜீவராசிகளை அவரே உருவாக்கினார். அப்போ இந்த பூமியில் சகல அதிகாரங்களும் அவருக்கு இருக்கிறது. அப்போ நாம ஏன் கவலைப்படணும்? இதோ தகப்பனுக்கு எல்லாமே சொந்தமானது. அவ பிள்ளையாகி நாம எதுக்கு வருத்தப்படணும்? அவர் உன் தேவையை சந்திக்கவும் உனக்கு வேண்டியதை நிறைவேற்றவும் அவருக்கு ஏமாத்திரம். அவரால் எல்லாம் கூடும். எனவே நீ கலங்காதே, கர்த்தர் உன் தேவைகளை அறிந்திருக்கிறார். நீ அவர் கேட்டுக்கொள்ளும் பொழுது அவர் உன் எல்லைகளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். உன் எல்லைகளை ஆசீர்வதித்து உன்னை உன் இருதயத்தின் வேண்டுதலை நீ எங்கே வேணாலும் போகலாம், ஆனாலும் உனக்கு ஜெயம் கர்த்தரால் தான் போகணும். கர்த்தர் தான் உன் தேவைகளை சந்திக்க போகிறார். அவர் தான் உனக்கு அதிசயத்தை செய்து உன் தேவைகளை சந்தித்து உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமீன்.